பண்டிதர் ராமகிருஷ்ணா, இந்த மர்ம கடிதத்தை பல தடவை படிச்சதுக்கு அப்புறமும் கூட மகாராஜாவை எப்போ எப்படி தாக்க போறாங்கன்னு நமக்கு சின்ன ஒரு துப்பு கூட கிடைக்கவே இல்லையே.
மந்திரியாரே, விரோதி நமக்கு மறைமுகமா துப்பு கொடுக்கறானோ இல்லையோ, ஆனா அவன் நிச்சயமா ஏதாவது ஒரு கட்டத்துல ஒரு தடயத்தை விட்டுட்டு தான் போயிருப்பான். இந்த நவராத்திரி அப்போ ஒன்னு இல்ல ரெண்டு ராவணன் வதம் செய்யப்படுவான். ரெண்டு ராவணனை வதம் செய்யறது இது எப்படி மந்திரியாரே சாத்தியம்?
ராமகிருஷ்ணா, ஒருவேளை அவன் நம்ம மகாராஜாவை தான் ராவணன்னு சொல்றான்னா அப்ப ரெண்டாவது ராவணன் யாரா இருக்க முடியும்?
அதுலதான் விஷயமே இருக்கு. இது பீஷன் பாபு எழுதின ராமாயணமாச்சே, இதுக்கு சரியான அர்த்தம் தான் பிடிபடல.
பிரபு ஸ்ரீ ராமனுடைய லீலை அற்புதமானது. கைகேயி மகாராஜா தசரதனை தனக்கு கொடுத்த சத்தியங்கள் வழியில மாட்டி விட்டுட்டாங்க. மகாராஜர் பெரிய புத்திரன் ஸ்ரீராமனை பரதன் மேல இருக்கிற முகத்தால வனவாசத்துக்கு அனுப்பிட்டாங்க. தம்பியோடைய கட்டளைய மீற முடியாத ஸ்ரீராமன் எந்த ஆட்சேபனையும் சொல்லல. தன்னுடைய மனைவி சீதாவோட சேர்ந்து வனவாசத்துக்கு கிளம்பிட்டாரு.
அண்ணா, நானும் தங்களோடு சேர்ந்து வனவாசம் வருகிறேன்.
இல்லை சகோதரா, அவ்வாறு நடக்க இயலாது. வனவாசத்திற்கு நான் மட்டும்தான் செல்வேன்.
ஆனால் பிரபு, என் வாழ்க்கையை தங்கள் பாதங்களில் அர்ப்பணித்து விட்டேன். தயவு கூர்ந்து என்னையும் தங்களோடு வருவதற்கு அனுமதியுங்கள் பிரபு.
இருப்பினும் லக்ஷ்மணா.
இல்லை இல்லை என்று கூறுங்கள்.
அச்சுதா, என்ன சொல்ற?
நானும் தங்களோடு வருகிறேன் அண்ணா. நாம் நாம் எச்சரிக்கையாகவும் இருப்போம். பிரபு, தவறு என்னுடையதுதான். நான் விரோதியை நண்பன் என்று எண்ணி உங்கள் உயிரை ஆபத்தில் சிக்க வைத்து விட்டேன். எனக்கு மன்னிப்பு கோரும் அருகதை கூட இல்லை பிரபு. என் தவறை திருத்திக் கொள்வதற்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் அளியுங்கள் பிரபு. பிரபு, என்னையும் தங்களோடு அழைத்துச் செல்லுங்கள் பிரபு.
அட, என்ன ராமாயணம் நடக்குதுங்க?
ரொம்ப அருமையா இருக்கு. தம்பினா லக்ஷ்மணன் மாதிரி இருக்கணும்.
எழுந்திரு லக்ஷ்மணா. இதோ பார் லக்ஷ்மணா, எதிரி எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் நம்மை அவனால் ஒன்றும் செய்ய இயலாது. தாய் தந்தை மற்றும் நமது குருக்களின் ஆசிர்வாதம் நம்முடன் இருக்கிறது. நீ அரண்மனைக்கு செல் லக்ஷ்மணா.
பிரபு, ஸ்ரீராமர் எங்கே இருக்கிறாரோ அங்குதான் லக்ஷ்மணனும் இருப்பான். உடலிலிருந்து ஆன்மாவை எவ்வாறு பிரிக்க முடியும் பிரபு? தயவு செய்து என்னையும் தங்களோடு சேர்த்து அழைத்துச் செல்லுங்கள் பிரபு.
கூட்டிட்டு வாங்களே மகாராஜா. ஒருவேளை இவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா கூட அனுமன் சஞ்சீவினி முடியை கொண்டு வருவார் இல்லையா?
சீதா,
மகாராஜா, ஒருவேளை இவர் வரலன்னா அப்புறம் உங்களை மணவாசல்ல காப்பாத்த யார் வருவா?
சீதா, நீ அமைதியாக இரு. நான் லக்ஷ்மணனிடம் பேசிக்கொள்கிறேன். லக்ஷ்மணா, இதுதான் உன்னுடைய ஆசை என்றால் நீயும் என்னுடன் வனவாசத்திற்கு வந்துவிடு.
பிரபு.
தம்பி லக்ஷ்மணா.
ஒரே நேரத்துல ரெண்டு ராவணனோட வதமா? எந்த ராவணன் யார வதம் பண்ணுவான்?
ராமா, ராமாயணத்துல ஒரே ராவணன் தானே இருந்தான். இங்கேயும் ஒரே ராவணனோட உருவம் தான் இருக்கு. ஆனா ராவணனோட தலை 10 இருக்கு.
இல்ல பட்டு, மடல்ல ராவணனோட 10 தலைய பத்தியில ரெண்டு ராவணனை பத்தி எழுதியிருக்கு. ஆனா ரெண்டு ராவணனும் எப்படி எதிரும் புதிருமா வருவாங்க?
ஸ்ரீராமர் ஹனுமாரோட காட்சி ஆரம்பமாக போகுது.
என்னோட காட்சியா?
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க எங்க இருக்கீங்களா? உங்களை எல்லாரும் தேடுறாங்க. அடுத்து உங்களுடைய காட்சி தான்.
ஐயோ கடவுளே, நான் இன்னும் தயாராகலையே, சீக்கிரம் வாங்க.
தங்க மான புடிக்கிறதுக்காக தாய் சீதை வேண்டுதல் விட்டாங்க. அவங்களோட ஆசையை நிறைவேத்துறதுக்காக ஸ்ரீராமன் கிளம்பினாரு. அவரு திரும்ப வராததுனால சீதாதேவி அவரை தேடுறதுக்காக லக்ஷ்மணனுக்கு கட்டளையிட்டாங்க. அப்போ லக்ஷ்மணன் ரேகைய கோடிட்டு சீதாதேவி அதுல இருந்து வெளியே வரக்கூடாதுன்னு அவர் கட்டளையிட்டாரு. ஆனா துஷ்ட ராவணன் அவருடைய வேஷத்தை மாத்திக்கிட்டு சீதாதேவிய அபகரிச்சுட்டு போயிட்டாரு.
தேவி சீதாவை காப்பாத்துறதுக்காக ராவணன் கூட சண்டை போட வந்தது பச்சிராஜு ஜடாயு.
யார் நீ?
என் பேரு ஜடாயு.
இங்கு என்ன செய்கிறாய்? செல்.
தாய் சீதா தேவி, உடனே விட்டுவிடு.
வாயை மூடு. துஷ்ட பறவையே, என் வழியிலிருந்து விலகிச் செல். இல்லை என்றால் உனது உயிர் இங்கேயே பறிக்கப்படும். என்னுடைய தாயை சீதா தேவியை காப்பாற்றி யாராலும் இங்கிருந்து அழைத்துச் செல்ல இயலாது. சின்ன மகாராணி தாங்களா?
இனிமே நான் தான் சீதா தேவி.
ஆனா
பெரிய மகாராணி அசோகவன காட்சிக்கு வந்துடுறேன்னு சொன்னாங்க. தாத்தாச்சாரியாரே, ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
மகாராணி சரிங்க மகாராணி, உங்க உத்தரவு. நன்றாக கேட்டுக்கொள் ஜடாயு, இப்பொழுது உன்னுடைய மரணம் முடிவாகிவிட்டது.
ஆனா மகாசக்தி ராவணன் கூட ஜடாயுவால ரொம்ப நேரம் சண்டை போட முடியல. கடைசியில ஜடாயுவை காயப்படுத்தி அவரை வீழ்த்திட்டாரு.
ஸ்ரீராமரும் அனுமாரும் சந்திக்கிறது தான் அடுத்த காட்சி. ஆனா ராமன் அங்க?
சேவகரே நான் உங்களை கூப்பிடலைங்க, நீங்க உங்க வேலையை பாருங்க.
ஐயா,
நீங்க உடனே மகா மந்திரியையும் அச்சுதேவரையும் இங்க வர சொன்னேன்னு கூப்பிடுங்க. ஒரு முக்கியமான விஷயம்.
சரிங்க பண்டிதரே.
அம்மா தாயே, எல்லாம் உன் கையில தான் இருக்கு, எங்களை காப்பாத்துமா.
எங்க இருக்கான் ராமகிருஷ்ணன்? வரதுக்கு இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும்?
இது நல்லா இருக்கே, அவர் வரத்துக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு எனக்கு எப்படி தெரியும்?
இங்க பாரு, அவன் வரலன்னா அப்புறம் பெரிய பிரச்சனை ஆயிடும். சொல்றத கேளு, நீ பார்வையாளர்கள் கூட பேசிக்கிட்டே இரு. அவங்களோட கவனத்தை திசை திருப்பிட்டே இரு.
ஆனா எப்படி?
ஐயோ, ஏதாவது பண்ணி சொன்னதை செய்ய, புரிஞ்சுதா?
உத்தரவு குருதேவா.
அடுத்த காட்சி ஆரம்பமாகறதுக்கு முன்னாடி உங்க எல்லார்கிட்டயும் ஒரு கேள்வி. உங்கள எத்தனை பேருக்கு ராமாயணத்தை பத்தி முழுசா தெரியும்?
எனக்கு முழு ராமாயணம் தெரியும்.
ஆமாமா, எங்களுக்கு நல்லா தெரியும்.
அப்போ வினா விடை விளையாட்டு விளையாடலாம். இது உங்களுக்கு இன்னும் உற்சாகமா இருக்கும். இந்த ராமாயணம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு யாரால சரியா பதில் சொல்ல முடியலையோ அவங்க முகத்துல கரி பூசப்படும்.
சரி சரி, தயாரா இருக்கோம்.
இது உங்களுடைய முதல் கேள்வி. இந்த உலகத்திலேயே 7 சிரஞ்சீவிகள்ல ஒருத்தர் யாரு? அவரு ஸ்ரீராமன் கூட இருப்பாரு, இன்னமும் இருக்காரு. நீங்க சொல்லுங்க.
வாயு புத்திரன் அனுமான்.
சரியான பதில். இரண்டாவது கேள்வி. தாய் சீதைய என்னென்ன பேர் சொல்லி கூப்பிடுவாங்க? இல்லம்மா, நீங்க வேண்டாம். நீங்க பதில் சொல்றதா இருந்தா நான் தானே சொல்லி ஆகணும். அம்மா கூட இருக்கிற பெண்கள் இருக்கீங்களே, நீங்க பதில் சொல்லுங்க.
வைதேகி, ஜானகி, ஜனகபுத்திரி.
போதும் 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 போதும். நீங்க முழு ராமாயணத்தையும் சொல்லிடுவீங்க போல இருக்கே.
இந்த பொண்ணு அனாவசியமா நேரத்தை வீணாக்கிக்கிட்டே இருக்கே.
மந்திரியாரே, நான் இப்ப உடனடியா மேடைக்கு போயாகணும். ஆனா நீங்க தான் எப்படியாவது இந்த வேலையை சரிவர செஞ்சாகணும்.
ஆனா பண்டிதர் ராமகிருஷ்ணா, இது சரியா வரும்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு இதை விட்டா வேற எந்த வழியும் தெரியல அச்சுதேவரே. இதுதான் சரியா இருக்கும்னு தோணுது.
நீங்க கவலைப்படாம இருங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்களோட வேலை தடையில்லாம நடக்கும்.
சரி, நான் கிளம்புறேன்.
சீதா, சீதா.
ஐயா, உங்க முகத்தை பார்த்தா ஏதோ ஒரு ராஜகுலத்தை சேர்ந்தவர் போல தெரியுதே. அப்படி இருக்கும்போது இப்படி சந்நியாச வேஷம் பூண்டு எதுக்காக இப்படி வனத்துல அலையறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நான் என்னுடைய மனைவிகளை தேடிக்கொண்டிருக்கிறேன்.
மகாராஜா, மனைவிங்க இல்ல, மனைவி மனைவி.
நான் என்னுடைய மனைவியை தேடிக்கொண்டிருக்கிறேன்.
அப்படியா?
ஆமாம், அந்த பாவி ராவணன் அவளை அபகரித்து விட்டான்.
ஓஹோ ஹோ.
அனுமான் அவர்களே, அவன் எந்த திசையில் சென்றிருப்பான் என்று உங்களுக்கு தெரியும் அல்லவா?
நான் தான் ஹனுமான்னு நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க மகாராஜா? நான் தான் என்ன உங்ககிட்ட அறிமுகப்படுத்திக்கவே இல்லையே.
உங்களுடைய முக பிரகாசத்தை பார்த்தாலே தெரிகிறது. 4 வேதங்களையும் 18 உபனிஷதங்களையும் புராணங்களையும் கரைத்து குடித்த அனுமான் தாங்கள்தான் என்று.
நானும் முதலையே உங்களை கண்டுபிடிச்சிட்டேன் பிரபு. உங்களுடைய திவ்ய கண்களே சொல்லுது, மனிதர்கள்லேயே தலை சிறந்தவர், அஸ்திரங்கள் பயன்படுத்துறதுல வல்லவர், தர்மத்தையே வழிபடும் மரியாதைக்குரிய புருஷோத்தமர் ராமர். என் பணிவான வணக்கங்களை ஏத்துக்கோங்க.
இல்லை நண்பா, தங்களை சந்தித்தது எனது சௌபாக்கியம்.
உங்களை நான் சந்திச்ச இந்த தருணம் தான் என் வாழ்க்கையில நான் என்னைக்கு மறக்க முடியாததா இருக்கும்.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, தங்களது இடம் என்னுடைய உள்ளத்தில் உள்ளது.
நீங்க யுக யுகங்களா என் உள்ளத்துல வாழ்றீங்க பிரபு. இன்னைக்கு ஒரு வாக்குறுதி தரேன், எத்தனை எதிரிகள் வந்தாலும் அவங்களோட நிழல் கூட உங்க மேல பட விட மாட்டேன்.
எனக்கு அது நன்றாக தெரியும். எனக்கு முழு நம்பிக்கையும் உள்ளது.
நான் கல்பதி ராமகிருஷ்ணன். நான் ஒவ்வொரு நாளும் விடாம பூஜிக்கிற என் தாயுடைய ஆசீர்வாதம் எனக்கு இருக்கிறது உண்மைனா அவங்க மேல ஆணையா சொல்றேன், என் மகாராஜா மேல ஒரு துரும்பு கூட விட நான் அனுமதிக்க மாட்டேன். இந்த 3 லோகங்கள்லையும் மகாராஜாவுக்கு எங்கேயாவது எதிரிங்க இருந்தா அவங்க மகாராஜாவோட நிழலை தொடுறதுக்கு முன்னாடி என்ன தாண்டி தான் போக வேண்டி இருக்கும்.
வாயு புத்திரன் ஹனுமான், வாயு புத்திரன் ஹனுமான், வாயு புத்திரன் ஹனுமான், வாயு புத்திர ஹனுமானுக்கு
இந்த ராமகிருஷ்ணன் என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கான்? என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டோம், கிருஷ்ணதேவராயரை இன்னைக்கு யாராலையும் காப்பாத்த முடியாது.
நம்ம மகாராஜா அந்த ஸ்ரீராமரோட அவதாரம் தான். இன்னைக்கு இவர் கையாலேயே ராவண சாம்பலாக போறான்.
ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்திக்கு, ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்திக்கு.
இப்ப நடக்க போறது ராவண தகனம். இது ஸ்ரீ கிருஷ்ண தேவராயரோட கடைசி ராமலீலாவா இருக்க போகுது.
உங்க உயிருக்கு ஆபத்து இருக்கு. பீஷன் பாபு அறையில இருந்து இது கிடைச்சது மகாராஜா. இந்த நவராத்திரியில ஒண்ணு இல்ல, ரெண்டு ராவணர்கள் மடிய போறாங்க.
ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்திக்கு ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்திக்கு ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்திக்கு.
ஜெய் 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 ஜெய்.
மகாராஜா, மகாராஜா, உங்களுக்கு ஒண்ணும் இல்லையே?
ஏ குங்குரு, மாற்றத்துக்குள்ள இங்கிருந்து தப்பிச்சு போயிடு, இல்லைன்னா பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க.
ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு.
ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு
ஜெய்.
நல்லது. கடைசியா ஒரு வழியா எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிடுச்சு.
மகாராஜா,
நான் பிரபு ஸ்ரீராமரோட கதாபாத்திரத்தை சரியா செஞ்சனா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா ஒரு விஷயம் மட்டும் உறுதியா என்னால சொல்ல முடியும். வாயு புத்திரன் அனுமானோட கதாபாத்திரத்தை பண்டிதன் ராமகிருஷ்ணன் ரொம்ப அற்புதமா செஞ்சு முடிச்சான். ஒரு கண்ணுக்கு தெரியாத எதிரிகிட்ட இருந்து என் உயிரை காப்பாத்திருக்கான். பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ உன்னுடைய புத்திசாலித்தனத்தாலையும் தீர்க்க தரிசனத்தாலையும் எதிரியோட தாக்குதலை முறியடிச்சிருக்க. இது பாராட்டுக்குரிய விஷயம்.
மகாராஜா, உங்க உயிரை காப்பாத்த வேண்டியது என்னோட தலையாய கடமை. நான் என் கடமையை மட்டும்தான் பூர்த்தி செஞ்சிருக்கேன்.
உங்ககிட்ட இருக்கிற பணிவு தான் உன்னை இப்படி சொல்ல வைக்குது ராமகிருஷ்ணா. இப்ப என்னுடைய ஆசையெல்லாம் என்னன்னா, நம்ம தர்பார்ல இருக்கிற எல்லாருக்கும் என்ன நடந்தது, எப்படி நடந்தது, இதை யார் செஞ்சாங்கன்னு சொல்லு.
சரிங்க மகாராஜா. மரியாதைக்குரிய அர்ஜுன் தேவ் கூட வந்த அந்த பீஷன் பாபு தான் இந்த நாசக்கார வேலையை செஞ்சிருக்கான். அந்த பீஷன் பாபு உண்மையிலேயே பக்கத்து நாட்டுடைய ஒரு உளவாளி. அது எந்த நாடுங்கிறது தான் நமக்கு இன்னும் தெரியல. ஆனா ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியுது, அவன் ஒரு நிபுணர். அதனாலதான் அந்த ராவணன் பொம்மைக்குள்ள ஒரு மிகப்பெரிய எந்திரத்தை பொருத்தி இருக்கான். அந்த எந்திரங்கள் தான் உங்க மேல அவ்வளவு அம்புகளை ஏவி இருக்கு.